ஒரு 10 நிமிஷம் ஒரு சின்ன ஆலோசனை மட்டும்தான். இங்கே படிக்கிற பிள்ளைகள் மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்கூலோ காலேஜோ பரவாயில்ல, எதானாலும் படிக்கிறவங்க மட்டும் ஒரு கையை தூக்கி ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள். ஸ்கூலுக்கு போகிறாங்க, பரவாயில்ல. உங்களுக்கெல்லாம் என்னது வேணும்? படிக்கிறது என்னது வேணும்? பாட புஸ்தகம் வேணும், பென்சில் வேணும், பென் வேணும், அப்படியா? என்னது வேணும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஞானம் வேணும். எடுத்தவங்க ஒரு சத்தமாக வாசிங்க பார்க்கலாம். ஒரே ஒரு வசனம், யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். ஒரு ஆலோசனை தான் சொல்லி முடிச்சிருந்தேன், டைம் ஆயிடுச்சு ஏற்கனவே. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால்
உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் யாவருக்கும்
யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவனும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய
சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும்.
தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும்.
அல்லேலூயா. உங்கள் பாஸ்டர் நாங்கள் ஒரு 10 நிமிஷமாவது வந்து ஒரு செய்தியை கொடுங்க அப்படின்னாங்க. நான் ஆண்டவரே இப்படி ஒரு 10 நிமிஷம் என்ன செய்தி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ஒரு காரியத்தை எனக்கு தெளிவுபடுத்தினார். வேறு ஒன்றும் இல்லை, என் பிள்ளைகளுக்கு ஞானம் வேணும். அப்போ தான் பிள்ளைகள் வளர்ந்து படித்து பெரிய நல்ல ஒரு பதவிகளில் இருந்து நல்ல வேலை பார்த்து இந்த கிராமம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. அப்போ எப்படி இருந்தாலும் ஒரு 10 நிமிஷமாயிலும் பேசணும்னு ஒரு வாஞ்சியோடு நம்ம பாஸ்டர் ஐயா கூப்பிட்ருக்காங்க. அவருக்கு என்னுடைய நன்றி. அவருடைய ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராங்க. ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாத தேவனிடத்தில் கேட்டால் அவர் கிடைக்கும். அப்போ ஞானம் எங்கே கிடைக்கும்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கே கிடைக்கும்? தேவனிடத்துலேருந்து தான் நமக்கு ஞானம் வரணும். நம்ம பிள்ளைகள்லாம் நீங்களாம் நல்லா டியூஷனுக்கு ஒரு வேளை போவீங்க, பிள்ளைங்க பெற்றோர்கள்லாம் பிரயாசப்பட்டு படிக்க வைப்பாங்க, நல்லது தான். ஆனாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணாமல் நமக்கு ஞானம் வராது. நீங்கள் உங்கள்கிட்ட கேட்குறேன் ஒரு கேள்வி, உண்மையாக சொல்லணும் இல்லையா? நான் ஸ்கூலுக்கோ அல்லது காலேஜுக்கோ புறப்பட்டு போகும்போது ஏதோ பஸ் வருது ஆட்டோ வருதுன்னு அவசர அவசரமாக போகாமல் வீட்டில் முழங்கால் போட்டு ஒரு நிமிஷமாவது, ஏசப்பா இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போகிறேன் அல்லது காலேஜுக்கு போகிறேன், இன்னைக்கு படிக்கிற பாடங்கள்லாம் எனக்கு மனசில் புரியணும் ஐயா, போகிற வருகிற இடத்துலலாம் எனக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு தான் நாங்கள் வீட்டை விட்டு கிளம்பி போவோம்னு சொல்கிறவங்க உண்மையாக ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள் பார்ப்போம். உண்மையாக சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. உண்மையாக இல்லை பாருங்கள். அப்போ எப்படி ஞானம் வரும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஞானத்துக்கு? அதே மாதிரி ஸ்கூலில் பரீட்சை எழுதக்கூடிய நேரத்தில் என் காலேஜில் பாருங்கள், கடைசி நேரத்தில் முந்தின நாள் நைட்டு தூங்காமல் சாப்பிடாமல் உட்காந்து படிப்பாங்க லேடிஸ் எல்லாம். இப்போ அடுத்த நாள் பாருங்கள், பரீட்சை தொடங்குற நேரம் வரைக்கும் நோட்டை போட்டு புரட்டிகிட்டு இருப்பாங்க. நான் ஒரு ஆலோசனை சொல்கிறேன், இனி சீக்கிரம் உங்களுக்கு பிப்ரவரி ஆகிட்டு மார்ச் ஏப்ரல்லாம் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். ஒரு நிமிஷமாவது நோட்டை தூக்கி தூரம் வச்சுட்டு, ஏசப்பா இன்றைக்கி நான் வரக்கூடிய தேர்வில் எனக்கு தெரிஞ்ச கொஸ்டினாக வரணும், இந்த பாடத்தில் நான் நிறைய மார்க் வாங்கணும், நல்லா பாஸ் ஆகணும் ஏசப்பா, அதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஜெபம் பண்ணிட்டு தான் நாங்கள் பரீட்சை எழுதுன்னு சொல்கிற பிள்ளைகள் ஒரு ஐடியா, ஒரு அல்லையிலே சொல்லுங்க பார்ப்போம். நடக்காது. எப்படியாவது எங்களுக்கு 100க்கு 100 என்ன செய்யணும் வேணும். ஆனால் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், ஜெபம் பண்ண மாட்டோம். இன்று முதல், இன்னைக்கு முதல் நான் ஒரு நல்ல ஆலோசனை சொல்கிறேன் கேளுங்க. உண்மையிலேயே ஞானத்தை ஆண்டவர்கிட்ட கேட்டால் கட்டாயம் தருவார். சில பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு பாடம் மறைபொருளாக இருக்கும், புரியாது. சில பிள்ளைகளுக்கு மேத்ஸ் வராது, கணக்கு வராது. சில பிள்ளைகளுக்கு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வராது. ஒரு பாடம் நமக்கு மறைபொருளாக இருக்கும். இந்த மறைபொருளை தான் தெய்வம் சமூகத்துக்கு கேட்கணும். ஆண்டவரே நான் கணக்கில் ரொம்ப வீக்காக இருக்கிறேன்ப்பா, எனக்கு இதை புரியும்படியாக வைங்க தாங்கன்னு சொன்னால் கட்டாயம் தருவார். அல்லேலூயா. என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், கரெக்டாக நல்ல கவனமாக கேளுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் கூட முடிச்சிடுவேன். நீங்கள் கவனமாக இருந்தால் 5 நிமிஷத்தில் முடிஞ்சிடும், கவனம் இல்லாமல் இருந்தால் 15 நிமிஷம் போயிடும். சரியா? அல்லேலூயா. நான் 1975ஆம் வருஷம் கேள்வி கேட்பேன். SSLC பரீட்சை எழுதினேன். என்ன பரீட்சை கேட்கலையோ? நான் என்ன பரீட்சை எழுதினேன்? கிறிஸ்துமஸா? ஆமாம், SSLC பரீட்சை எழுதினேன். பாருங்கள், நான் படிப்பில் ரொம்ப பின்தங்கிய மாணவன், படிப்புன்னா வரவே வராது. அப்போ SSLC பரீட்சை 1975ஆம் வருஷம் எங்கள் ஊரில் நிறைய பெண் பிள்ளைகள் போட்டி போட்டு என்கிட்ட என் கூட படித்தாங்க. SSLC பரீட்சை எழுதினாங்க. அப்போமெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் லைட்டு கிடையாது, எலக்ட்ரிக் லைட்டெல்லாம் கிடையாது. தெரு விளக்கில் தெரு லைட்டில் உட்காந்து நாங்கள் படிப்போம். 8-10 பேர் உட்காந்து ரவுண்டாக படிப்போம். பாருங்கள், இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் போட்டி மனப்பான்மை ஜாஸ்தி. அப்படி தானே உங்களுக்கு இருக்காதுல்ல? ஆமாம். இவனை விட சொல்லுவாங்க, நீ நான் ஒன்றை விட 100 மார்க்குனாலும் இந்த SSLC பரீட்சையில் நாங்கள் கூடுதலாக வாங்கி காட்டுவோமா இல்லையா பார் அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், 100 மார்க் என்ன, 200 மார்க்கோ 300 மார்க்கோ கூட வாங்கிக்கோங்க, என்ன விட்டுருங்க, நான் படிச்சுக்கிறேன், உங்கள் கூட எனக்கு வராது அப்படின்னு சொல்லி ஒதுங்கிடுவேன். பாருங்கள், அந்த பிள்ளைகள்லாம் பரீட்சை வந்தது, நைட்டு பகலாம் தூங்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, ஒரே படிப்பு தான் பாருங்கள். ஆனால் SSLC பரீட்சை எழுதணும் எல்லோரும். எங்கள் ஊரில் பையன் ஆண் பிள்ளை வந்து நான் தான் பரீட்சை எழுதினது. அப்போ பரீட்சை எழுதணும் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்தது. அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல மார்க்கு, நல்லா படித்த மாதிரி நல்ல மார்க் வாங்கிட்டாங்க. 350, 390, 400 மார்க் வரைக்கும் வாங்கினாங்க அந்த பிள்ளைகள். ஆனால் அவங்க சொன்ன மாதிரி எனக்கு கிடச்சி எத்தனை மார்க் தெரியுமா? விளையாட்டுன்னு சொல்ல மாட்டீங்களே, 245 மார்க்கு. 6 பாடம் 600 மார்க் எடுக்கணும். எனக்கு 245 மார்க்கு கிடச்சிது. அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. இதில் வேடிக்கை என்னென்னா, 350 390 மார்க் எடுத்த பிள்ளையெல்லாம் ஃபெயில் ஆகிட்டாங்க. 245 மார்க் எடுத்தேன்னா பாஸ் ஆகிட்டேன். அல்லேலூயா. அது எப்படியா? அவங்க சேலஞ்சு பண்ணாங்க, என்னோட சவால் விட்டாங்க, ஒன்றை விட 100 மார்க்குனாலும் வாங்கி காட்டுவேன்னு. உண்மையிலே வாங்கிட்டாங்க, ஆனால் ஃபெயில் ஆகிட்டாங்க.
எனக்கு இல்லை, அவங்களுக்கெல்லாம் எல்லா பாடத்துலையும் நல்ல நல்ல மார்க் 75 80 அப்படிலாம் எடுத்தாங்க. ஆனால் ஒரே ஒரு பாடத்தில் மட்டும் 10 12 பாஸ் ஆகுமா ஃபெயில் ஆகுமா? SSLC fail அப்படின்னு வந்துட்டு. ஆனால் எனக்கு மட்டும் யார் செய்த புண்ணியமோ தெரியாது, எல்லா பாடத்துலையும் 35 36 35 36 35 36 ஜஸ்ட் பாஸ் அப்படின்னாங்க. 35 தான் குறைஞ்ச மார்க்கு பாஸ் ஆகிறதுக்கு. பாருங்கள், எப்படியும் 245 மார்க் எடுத்து பாஸ் ஆகிட்டேன். இங்கிலீஷில் எத்தனை மார்க்கு நீங்கள் கேட்டிங்கன்னா வெளியாட்டுன்னு சொல்ல மாட்டீங்களே, 35 மார்க். அல்லேலூயா. என்ன சத்தம் வர மாட்டேங்குது? 35 மார்க்குன்னா படிச்சிருக்கோம்ல, 35 மார்க்கு. அல்லேலூயா. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஆசை, என்ன எப்படியாவது காலேஜில் படிக்க வைக்கணும், கல்லூரியில் படிக்க வச்சு பட்டதாரி ஆக்கணும். ஏன்னா 5 பொம்பளை பிள்ளை இவருக்கு நான் ஆறாவது ஆண் குழந்தையாக பிறந்தனால எப்படியாவது பட்டதாரி ஆக்கணும்னு சொல்லி பக்கத்தில் ஒரு காலேஜுக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கே காலேஜில் போனால் கண்ணாடி ரூமுக்குள்ளே ஒருத்தர் இருக்கார், பிரின்ஸிபால்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பிரின்ஸிபாலு என்னட்ட எங்கள் அப்பாட்ட சொல்லி உங்கள் பையன்கிட்ட மார்க் ஷீட்டை கொஞ்சம் கொண்டு வர சொல்லுங்கள் அப்படின்னாரு. மார்க் ஷீட்டை கொண்டு கொடுத்தா இங்கிலீஷில் எத்தனை மார்க்கு? 35 மார்க். பார்த்த உடனே எங்கள் அப்பா கூப்பிட்டு சொன்னார், ஐயா பெரியவரை, உங்கள் பையனை கூப்பிட்டு வந்திருக்கீங்க, உங்கள் பையன் இங்கிலீஷில் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கார், 35 மார்க் எடுத்திருக்காரு, இதை வச்சுட்டு அமெரிக்காவில் எங்கேயாவது காலேஜ் இருக்குன்னா அங்கே கொண்டு படிக்க வைங்க, எங்கள் காலேஜில் இந்த மார்க்குக்கெல்லாம் அட்மிஷன் கிடையாது, எந்த வழியாக வந்தீங்களோ அதே வழியாக திரும்ப போயிருங்க அப்படின்னாங்க. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சங்கடம்னா தாங்க முடியாது. பக்கத்துலலாம் பணத்தை கடன் வாங்கி காலேஜுக்கு படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு கூட்டிகிட்டு போனாங்க. இந்த பிரின்சிபால் இப்படி சொல்லிட்டாரே, இடம் கிடைக்கல, நீ சீட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களேன்னு எங்கள் அப்பாவுக்கு சங்கடம்னா தாங்க முடியாது, எனக்கு சந்தோஷம்னா தாங்க முடியாது. அல்லேலூயா. படிப்புன்னா அவ்வளோ கசப்பு. ஆனால் அண்ணன் நாட்களில் ஒரு ஞானத்தில் குறைவுலான அந்த சம்பூர்ணமாய் கொடுக்குற தேவனத்தில் கேட்க கடவுள்னு யாரும் சொல்லி கொடுக்கல. எப்படி இருக்கிற பாருங்கள், எங்கள் ஊரில் ஒரு அண்ணன், அப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில், அவன் அடிக்கடி நல்ல ஆலோசனை கொடுப்பார். அவர் சொன்னார், தம்பி ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலேஜ் அட்மிஷன் கிடைக்கல தானே, இந்த இங்கிலீஷ் பாடத்தை மட்டும் நீ 6 மாதம் ஒரு பரீட்சை வைப்பாங்க, கூடுதல் மார்க் வாங்குறதுக்காக, நீ பாஸ் ஆனாலும் கூடுதல் மார்க் வாங்குறதுக்காக, ஆங்கிலத்தில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கூடுதல் மார்க் வாங்குறதுக்காக நீ 6 மாதம் கொஞ்சம் பணத்தை கட்டி பரீட்சை எழுதிங்கன்னா இந்த இங்கிலீஷ் பாடத்தில் மட்டும் கூடுதலாக மார்க் வாங்கிடலாம். அடுத்த வருஷம் உங்கள் அப்பாவுக்கு இந்த யோசனை நிறைவேற்றுற மாதிரி நீ காலேஜில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை கொடுத்தாரு. சரி பரவாயில்ல, இது நல்ல ஐடியா தான், நம்மளும் சரி எங்கள் அப்பாவுக்கு ஆசையை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை கட்டி ஃபீஸ் கட்டி 6 மாதம் இங்கிலீஷ் பாடத்தை போட்டு தலைகீழ நின்று படித்தேன். எப்படி படித்தேன்? தலைகீழாக படிப்பாங்க பாருங்கள். பரீட்சை வந்து ரிசல்ட் வந்தது. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், கரெக்டாக சொல்லணும். 6 மாதம் ஒரே பாடத்தை போட்டு படித்ததுனால ஒரு 80 மார்க் வாங்கியிருப்பீங்கன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா அப்படிங்கிறவங்க ஒரு அல்லையில சொல்லுவோமா?
வீட்டுக்கு போயிட்டாங்களோ? எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டாங்களோ? சரி பரவாயில்ல, ஒரு 50 மார்க்காவது வாங்கியிருப்பீங்கன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா அப்படின்னு சொல்கிறவங்க சத்தமாக ஒரு இல்லையா சொல்லுவோமா? அதுவும் இல்லையா? ஆமாம், உங்கள் விசுவாசம் விருதா போகலை. பாருங்கள், முதலாவது 35 மார்க் கிடச்சிது, அதோட மரியாதையாக இருந்திருக்கலாம். 6 மாதம் படித்து கடைசியில் 5 மார்க்கு குறைச்சி 30 மார்க் கிடச்சிது. இல்லை, எனக்கு மார்க்கு குறைய குறைய உங்களுக்கு சிரிப்பு ஜாஸ்தியாகுது. சரி, இதுக்கு என்ன காரணம்? அதான் நமக்கு முக்கியமான பாயிண்ட்டு. எது 6 மாதம் போச்சு, படித்த படிப்பு போச்சு, கட்டின பணம் போச்சு, எல்லாம் போனதுக்கான 5 மார்க்கும் போச்சு. இதுக்கு என்ன காரணம்? இப்போ தானே பைபிளில் வசனம் வாசித்தீங்க, ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளனா இருந்தால் அவர்கிட்ட கேட்டால் தான் கிடைக்கும், அவர்கிட்ட கேட்கலாம் இப்படி தான் தோல்வி தான். அன்பானவர்களே பாருங்கள், அந்த நாட்களில் பிறகு காலேஜில் படிக்காமல் டைப்ரைட்டிங் மாதம் 5 ரூபா தான் ஃபீஸு, 1 மணிக்கூர் தான் படிச்சுட்டு அப்படியே வந்தேன். சுருக்கெழுத்துன்னு ஒரு பாடம் உண்டு, அதில் அது வந்து நல்ல கஷ்டம், ஆனால் நல்ல மதிப்பு. அரசாங்க வேலைக்கு அது உடனே எடுப்பாங்க. இப்பவும் அப்படி தான். ஆனால் நிறைய பிள்ளைகள் படிக்க மாட்டேங்குது. அதை படிக்க எனக்கு ஆண்டவர் உதவி செய்தார். அந்த அப்போ அது பிறகு எனக்கு ஞானம், அந்த அறிவு வந்துட்டு, ஆண்டவர் நம்ம ஞானத்தில் குறைவுள்ளானா இருந்தால் சம்பூர்ணமாக ஞானத்தை கொடுக்குற ஆண்டவரத்தில் கேட்கணுங்கிற அறிவு அது பிறகு தான் வந்துச்சு. அப்புறம் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணி இந்த சுருக்கெழுத்து பாடத்தை படித்து பாஸ் ஆன உடனே போக்குவரத்து கழகத்தில் நமக்கு அரசாங்க வேலை, நல்ல ஒரு வேலை, பெரிய அதிகாரி கைக்குள்ளே இருக்குது, இருந்து வேலை செய்கிற மாதிரி ஒரு வேலையை ஆண்டவர் கொடுத்தார். இல்லையா? இதுக்கடையில் எல்லோரும் சொன்னாங்க, நீங்கள் வேலை செய்தது சரிதான், ஆனால் இந்த ப்ரொமோஷன் வேணுன்னா சூப்பரண்டு அந்த ஆஃபீஸில் ப்ரொமோஷன் வேணுன்னா நீங்கள் ஒரு பட்டதாரியாக இருக்கணும், அதனால் ஏதாவது ஒரு டிகிரி பட்டதார படிப்பு பட்ட படிப்பு ஒன்று படிக்கணும் அப்படின்னாங்க. அப்போ எல்லோரும் சொன்னாங்க, எம்ஏ படித்தா 2 வருஷம்தான், 8 பாடம், அதில் உங்களுக்கு 2 வருஷத்தில் முடிஞ்சிடும், நல்ல ஒரு டிகிரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், இப்போ நமக்கு ஆண்டவரிடத்தில் ஞானத்தில் கேட்குற அறிவு இருந்ததுனால இந்த 8 பாடமும் ஒரு வருஷத்துக்கு 4 பாடம் பார்த்துக்கோங்க, 8 பாடமும் பரீட்சை எழுத நாட்களில் ஒவ்வொரு நாகர்கோயிலில் எங்கெல்லாம் சர்ச்சு திறந்துருக்கோ அங்கெல்லாம் ஓடி போடி ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, நான் ஞானத்தில் குறையுள்ளவன், எனக்கு சம்பூர்ணமாக ஞானத்தை தாரேன்னு. எக்ஸாம் ஹாலுக்கு போனால் என் கூட வேலை பார்க்குற நிறைய ஸ்டாஃபு லேடிஸ் வந்து பரீட்சை எழுதி உட்காந்துருக்காங்க. பொதுவாக இப்போ சொல்லுவாங்க, எம்ஏ பரீட்சையெல்லாம் நிறைய பேப்பர் எழுதணும், கட்டுக்கட்டாக எழுதணும், அப்போ தான் நிறைய மார்க் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு ஆள் என்கிட்ட ஒரு ஐடியா சொல்லிட்டார். திரும்பி பார்த்தா இந்த லேடிஸ் எல்லாம் பக்க பக்கமாக எழுதிட்டு இருக்காங்க. அந்த 70 பக்கம் 80 பக்கம் போயிட்டே இருக்குது, பேப்பர் வாங்கிட்டே இருக்காங்க. என்னையா ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா பேப்பர் வாங்குறாங்க, வாங்கி தூர போடுதாங்களா பேப்பரை, இல்லைன்னா எழுதாங்களான்னு சந்தேகம் வந்துடும் எனக்கு. அந்தளவுக்கு வாங்குறாங்க. நான் ஜெபம் பண்ணிட்டு தான் போகிறேன் பார்த்துடுங்க. 22 பக்கத்துக்கு மேலே என்னால் எழுத முடியல. ஒரு அல்லையில சொல்லுவோம், அல்லையா. ஆனால் ரிசல்ட் வந்தது பாருங்கள், 22 பக்கம் எழுதுனா நான் பாஸ் ஆகிட்டேன், 80 பக்கம் எழுதுனா பொம்பளைலாம் லேசெல்லாம் ஃபெயில் ஆகிட்டாங்க. அல்லையா. சரி, இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்கள், இதுக்கு என்ன காரணம்?
ஞானத்தை குறைவுள்ளவர்கள் சம்பூர்ணமாக கொடுக்குற ஞானத்தை ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நீங்கள் பிள்ளைகள்லாம் கேளுங்க. நம்ம பிள்ளைகள்லாம் வெளியூரில் வேலை பார்க்காங்க, எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. சரியா? நீங்களும் நாளைக்கு சாட்சியாக நிற்கணும். இப்படி ஒருத்தர் வந்து சொன்னார், ஞானத்தில் நாங்கள் குறைவுள்ளவங்க, ஒரு பாடம் எங்களுக்கு மனசில் பதிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது, ஏசப்பாட்ட கேட்டோம், எங்களுக்கு நல்ல விளக்கி கொடுத்தாங்க ஏசப்பா, அதனால் நாங்கள் இன்றைக்கி நல்ல வேலையில் இருக்கிறோம், ஆண்டவர் கொடுத்தாருன்னு சொல்லி இதே இடத்துல நின்னு சொல்லணும். இந்த யூடியூப்பில் நம்ம பிள்ளைகள்லாம் வெளியூர்லேருந்து பார்க்கணும். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.